கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் இந்த மார்ச் மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். ஆமென். வாசிக்கலாமா? வாசிக்கலாமா?
உன் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று என்னோடு சொல்லுகிற என் சத்துருவானவள் அதை பார்க்கும்போது வெட்கம் அவளை மூடும்.
கவனிக்கலாம். சத்துருவானவர் அதை பார்க்கும்போது வெட்கம் அவளை மூடும் என்று சொல்லுகிறார். சத்துருவானவள் என்று யாரை குறிப்பிடுகிறார்னா அசிரிய தேசத்தார மீகா தீர்க்கதரிசி குறிப்பிடுகிறார். அவளை என்ன பண்ணன்னா வெட்கம் அவளை மூடும். பாருங்க, என் கண் அவளை காணும் போது இனி வீதிகளின் சேற்றை போல மிதிக்கப்படுவாள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு கொடுக்கிற இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம் ஊழியத்துக்கு விரோதமா இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு விரோதமா இருக்கட்டும், நீங்க வேலை செய்கிற காரியங்களுக்கு விரோதமாய் எந்த காரியங்கள் எழும்பினாலும் பாருங்க, யாரு எழும்பினாலும் வெட்கம் அவர்களை மூடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரெண்டாவது, வீதிகளில இருக்கிற சேற்றை ஒரு மனுஷன் எப்படி மிதித்து கடந்து போவானோ அவர்கள் உங்கள் கண்களுக்கு முன்பதாக மிதிக்கப்படுவதை கர்த்தர் காணும்படி ஆண்டவர் செய்வார். ஆமென், அல்லேலூயா. இததான் ஆண்டவர் சொல்றார், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பதாக சமபூமி ஆவாய் என்று சொல்லுகிறார். பெரிய பர்வதம் என்று சொன்னா பாபிலோன் ராஜா முதலாம் அர்த்தசஷ்டாவை சொல்லுகிறார். நீ ராஜாவானா இரு, கொம்பனா இரு, தேவாலயத்தின் பணியில வேலை செய்கிற கட்டுமான பணியை செய்கிற செருபாபேலுக்கு முன்பதாக நீ யாராவ, அதாவது சமபூமி ஆவனா செருபாபேல் பாதத்தில் இருக்கிற மண்ணை போல நீ காணப்படுவாய் என்று பாருங்க தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், உன் சத்துருவ வெட்கம் மூடும், நீ பார்க்கும்போது வீதியில இருக்கிற சேற்றை ஒரு மனுஷன் மிதித்து போகிறது போல அவர்கள் மிதிக்கப்படுவார்கள். ஆமென். சரி, அந்த வாக்குத்தத்தத்தை பார்ப்பதற்கு முன்பதாக மீகா தீர்க்கதரிசியுடைய புத்தகத்துடைய பின்னணியும் பிற்பாடு மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இருக்கிற ஒரு 3 சிறப்பு குறித்து பார்த்துட்டு மிதிக்கப்படுவீர்கள் என்று ஒரு 3 காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். கவனிக்கலாம். முதல் காரியம், மீகா தீர்க்கதரிசியுடைய பின்னணி குறித்து பார்க்கலாம். மீகா என்றால் தேவனை போன்றவர் அல்லது தேவனுக்கு ஒப்பற்றவர் யார் என்று பொருளாக இருக்கிறது. திரும்ப சொல்றேன், மீகா என்றால் தேவனை போன்றவர் யார் அல்லது தேவனுக்கு ஒப்பற்றவர் யார் என்று நம்ம சொல்லப்படுகிறது. மீகா ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். ஏசாயா தீர்க்கதரிசிக்கு அடுத்து யாரு ஊழியத்துக்கு வர்றார்னா மீகா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்.
நீங்க மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல வாசித்து பார்ப்பீர்களானா, உன் மடியில படுத்து கொள்ளுகிற மனைவியும் வழிகாட்டின்னு என்ன பண்ண நம்ப வேண்டாம் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகள், அதனுடைய பொருள் என்னவா இருக்கிறது என்று சொன்னா, மீகாவுடைய மனைவி, மீகா ஒரு தீர்க்கதரிசியா இருந்தாலும் கூட அவங்க மனைவி தேவனை அறியாதவர்களாக காணப்பட்டாங்க, பிள்ளைகளும் அறியாதவர்களாக காணப்பட்டாங்க. ஆகவே நீ என்ன பண்ண வேணாம், அவர்களை நம்ப வேண்டாம் என்று சொல்லுகிறார். கவனிக்கலாம், ரட்சிக்கப்படாத கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், ஆவிக்குரிய காரியங்களுக்கு அவங்க இடர்களா இருப்பாங்க. அவங்கள வைத்து எந்த திட்டமும் ஆவிக்குரிய காரியத்தை செய்யாத, நீர் அவர்களை நம்ப வேண்டாம் என்று என்ன பண்ணா இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். வழிகாட்டி என்று சிலர் போதகரும் சொன்னாங்க. இது போதகர் சொல்ல உலக வழிகாட்டியை நம்ப வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, மீகா தீர்க்கதரிசியுடைய மனைவி தேவனை அறியாதவங்க, பிள்ளைகளும் தேவனை அறியாதவங்க. இவருக்கு 1.5 ஏக்கர் நிலம் இருந்ததாக சரித்திர குறிப்பு சொல்லப்படுகிறது. இவர் ஏழைகளின் தீர்க்கதரிசி என்றும் மீகா நபர்னா அழைக்கப்படுகிறார். சரி, மீகா ஊழியம் செய்யும்போது வடக்கே இருக்கிற இஸ்ரவேலின் தலைநகர் எதுன்னா சமாரியாவில் காணப்பட்ட பாவத்தை குறித்தும் எச்சரிப்பாரு. தெற்கே இருக்கிற யூதாவின் தலைநகரமாய் காணப்படுகிற எருசலேம்ல காணப்பட்ட பாவத்தை குறித்து நம்ம எச்சரிப்பார். தேவ பிள்ளைகளை திரும்ப சொல்றேன், அதாவது சாலமோனுடைய நாட்களுக்கு பிற்பாடு தேசம் ரெண்டா பிரிது, வடக்கே இஸ்ரவேல் என்றும் தெற்கே யூதா என்றும் பிரிக்கப்படுகிறது. கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, வடக்கு இருக்கிற அதாவது இஸ்ரவேலின் தலைநகரம் வந்து சமாரியா. கவனிக்கலாம், சமாரியா. தெற்கே இருக்கிற யூதாவின் தலைநகரம் வந்து எருசலேம். எருசலேம்ல இருக்கிற தலைவராக இருக்கட்டும், தீர்க்கதரிசியா இருக்கட்டும், நியாயாதிபதிகளாக இருக்கட்டும், வடக்கே இருக்கிற சமாரியாவின் தீர்க்கதரிசியா இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், நியாயாதிபதிகளாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரிடத்துல காணப்பட்ட பாவம்னா என்னவென்று சொன்னா, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, தேவ பிள்ளைகளே, வடக்கு இருக்கிற பாவமும் தெற்கு இருக்கிற தலைநகரங்கள்ல இருக்கிற பாவம் என்னவென்று சொன்னா பாருங்க, அங்க இருக்கிற தலைவர்களும் தீர்க்கதரிசிகளும் பணக்காரர்களும் என்ன பாவம் செய்தாங்களா, ஏழைகளை ஒடுக்கி அவர்கள் நிலங்களை எடுத்துக் கொள்ளுகிற காரியத்தை செய்தாங்க. ஆமென். பாருங்க, நீங்க 2ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும் வாசிக்கலாமா?
யோசித்து
அக்கிரமத்தை யோசித்து
தங்கள் படுக்கைகள் மேல் பொல்லாப்பு செய்ய
தங்கள் படுக்கையின் மேல் பொல்லாப்பு செய்ய எத்தனம் பண்ணி.
எத்தனம் பண்ணி தங்கள் கையில் வல்லமை இருக்கிறபடியினால்.
பாருங்க, ஹீரோல படுத்துன்னு யோசனை பண்றான் பணக்காரன். என்ன யோசனை பண்றான்னா, ஏழை எளியோருடைய நிலங்களை எப்படி அபகரிக்கலாம் என்று சொல்லி யோசனை பண்ணி பிற்பாடு அதிகாலையில எழுந்து என்ன பண்ணா அந்த காரியத்தை நடப்பிக்கிறான். காரணம் என்னன்னா, அவனிடத்துல என்ன இருக்குதான்?
வல்லமை.
வல்லமை இருக்கிறது, பணம், அந்தஸ்து, ஆஸ்தி, ஆள்பலம் இருக்கிறது என்பதற்காக ஏழை எளியோர்களை என்ன பண்ண ஒடுக்கினாங்க. பாருங்க, நியாயாதிபதிகளும் பணத்துக்கு விலை போனவர்களாக இருக்கிறதுனால வடக்கு இருக்கிற நியாயாதிபதிகளும் சரி, தெற்க இருக்கிற நியாயாதிபதிகளும் சரி, அதாவது நீதியாக என்ன பண்ண ஆட்சி செய்யலை. தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் வடக்கு இருக்கிற பாவம் தெற்கு இருக்கிற பாவம் என்னவாய் காணப்பட்டதுன்னா, பணக்காரன் படுத்துல உட்காந்து படுக்கையில படுத்து கொண்டு யோசிப்பாங்க, அடுத்த ஒரு நடத்தை எப்படி எடுக்கலாம், எப்படி அபகரிக்கலாம், எப்படி அதாவது ஆக்கிரமித்துக் கொள்ளலாம், கொஞ்சம் கொஞ்சமா எப்படி அவனுடைய நிலங்களை நம்ம அதாவது தள்ளி தள்ளி போய் அபகரிக்கலாம் என்று சொல்லி இரவுல படுத்து கொண்டு யோசிக்கிறான். காலையில எழுந்து நடப்பிக்கிறான். காரணம் என்னன்னா, அவன் கையில என்ன இருக்குதான்? வல்லமை இருக்கிறது. தேவ பிள்ளைகளை, அடுத்த ஒரு சொத்துக்கு ஆசைப்படவே கூடாதுங்க. இது வடக்கவும் இந்த பாவம் காணப்பட்டது, தெற்கவும் இருக்கிற தலைநகரத்துல என்னன்னா இந்த பாவம் காணப்பட்டது. ரெண்டாவது, பணக்காரன் என்ன நினைத்தான்னா, நீங்க 6ஆம் அதிகாரம் 6ல இருந்து மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6ல இருந்து 8 வரைக்கும் வாசித்து பார்ப்பீங்கன்னா, பணக்காரன் என்ன நினைக்கிறான்னா, ஆயிரக்கணக்கான ஆடுகளை பலியிட்டா போதும், குடங்குடமா எண்ணெயை பலிபீடத்து மேல ஊற்றினா போதும் என்று நினைத்தான். 8ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
மனுஷனே, நன்மை இன்னதென்று
மனுஷனே, சரி 6ல இருந்து வாசிங்க, 6ல இருந்து வாசிங்க.
எண்ணத்தை கொண்டு நான் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து உன்னதமான தேவனுக்கு முன்பாக பணிந்து கொள்ளுவேன்.
எண்ணத்தை கொண்டு ம் ம் ம்
தகன பலிகளை கொண்டும் ஒரு வயது கன்றுக்குட்டிகளை கொண்டும் அவர் சந்நிதியில் வர வேண்டுமோ?
ம் ம்
ஆயிரங்களான ஆட்டுக்கடாக்களின் பேரிலும் எண்ணெயாய் ஓடுகிற பதினாயிரங்களான ஆறுகளின் பேரிலும் கர்த்தர் பிரியமாய் இருப்பாரோ?
ம் ம் இருப்பாரோ?
என் அக்கிரமத்தை போக்க
என் அக்கிரமத்தை போக்க
என் முதற் பேரானவனையும் என் ஆத்துமாவின் பாவத்தை போக்க என் கர்ப்பக்கனியும் கொடுக்க வேண்டுமோ?
ம் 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 மனுஷனே,
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
பாருங்க, நன்மை என்னதென்று கர்த்தர் அறிவித்திருக்கிறார். பணக்காரன் நினைக்கிறான், அடுத்தவன் சொத்தெல்லாம் ஏமாத்திட்டு, ஏழை எளியவர்களுடைய சொத்தை ஏமாத்திட்டு அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட்டு என்ன நினைக்கிறான்னா, அபகரிச்சுட்டு ஆலயத்துல போயிட்டு அதாவது ஆயிரக்கணக்கான பலிகளை செலுத்துற ஆடுகளை பலிகள் செலுத்திடலாம், அது ஆறுகளை போல எண்ணெய்களை ஊற்றுவோம்னா நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டது என்று நினைக்கிறான். பாருங்க, ஆகவே தான் சொல்றாரு 8ஆம் வசனத்துல வாசிங்கம்மா.
மனுஷனே, நன்மை இன்னதென்று
மனுஷனே, நன்மை இன்னதென்று
அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மன தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்.
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து பாருங்க, ஏன் கையில வல்லமை இருக்குன்னு சொல்லி பெருமையா நடந்து அடுத்தவருடைய சொத்தை அபகரிக்கிற, பணத்துக்கு ஆசைப்பட, அடுத்தவன் பொருளுக்கு சொத்துக்கு ஆசைப்படாத, நீ என்ன பண்ணு, தாழ்மையா இரு, வேற எண்ணத்தை உன்னிடத்துல கேட்கிறார் என்று சொல்லி கர்த்தர் என்ன சொல்றார். தேவ பிள்ளைகளே, அடுத்தவர்கள் சொத்து மாத்திரம் இல்லை, அடுத்தவர்கள் பொருட்கள்ல ஒன்றையும் கர்த்தருடைய பிள்ளை என்னம்னா ஆசைப்படவே கூடாதுங்க. இது வடக்க இருக்கிற தலைநகரமா இருக்கிற சமாரியாவில் இருக்கிற ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளும் பிற்பாடு நியாயாதிபதிகளிடத்துல இந்த பாவம், பணக்கார இடத்துல இந்த பாவம் காணப்பட்டது. தெற்க இருக்கிற எருசலேம்ல இருக்கிற இவரிடத்துல இந்த பாவம் காணப்பட்டதுனால ஆண்டவர் சொல்றாரு 2:10 பாருங்க, மீகா 2:10 கவனிக்கலாம், கவனிங்க. 2:10 அதாவது தெற்க இருக்கிற யூதேயா எங்க சிறைப்பட்டு போகன்றார்னா பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் என்றார். வடக்கு இருக்கிற சமாரியா எங்க சிறைப்பட்டு போகும் என்று சொல்றார்னா அசிரியாவுக்கு சிறைப்பட்டு போகும் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. கவனிக்கலாம், கவனிக்கலாம். ஆகவேதான் நீங்க 6:9 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பார்க்கணும். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கணும். இஸ்ரவேல் பாவத்தை நிமித்தமாக அசிரியாவை கொண்டு அவர்களை, அதாவது அசிரியாவை கொண்டு அவர்களை தண்டித்து திருத்தி நடத்துவேன் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்கிறார். அவருடைய கோபத்தை அவன் என்ன பண்ணுவானா, சுமப்பான். அவர் என்னை வெளிச்சத்துல கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன் என்று சொல்ல, அவருடைய கோபத்தை சுமப்பான் என்று சொன்னா, இவங்க இந்த பாவத்தை நிமித்தமாக வடக்கு இருக்கிற அதாவது இஸ்ரவேல் சமாரியா எங்க புறப்பட்டு போகும்னு சொல்றாரு, அசிரியாவுக்கு புறப்பட்டு போகும் என்று சொல்றாரு. அவங்கள தண்டித்து திருத்தின பிற்பாடு, திருந்தின பிற்பாடு, கவனிங்க, நம்ம ஏதாயிலும் ஒரு சின்ன தப்பிதங்கள் நமக்குள்ள வரும்போது கர்த்தர் உங்களை சிட்சிப்பாருன்னா உன்னை போல பாக்கியவன் யாருமே இல்லைங்க. ஆமாங்க, உன்னை போல பாக்கியவன் யாருமே இல்லை. நீங்க எபிரேயருக்கு நிருபம் 12ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்பேன்னா நம்ம கர்த்தர் எதற்காக சிட்சிக்கிறார் என்பதை விளக்கம் கொடுக்கிறார். எபிரேயர் ஆக்கன் கொடுக்கிறார். ஒன்று பாருங்க, உங்களை தம்முடைய பிள்ளைகள் புத்திரர் ரெண்டு நபர்னா சிட்சிக்கிறாராம். ரெண்டாவது, பெரிய ஆபத்துல போய் மாட்டிக்கொள்ள கூடாது என்பதற்காக சிறு குறைகள் வரும்போதே கர்த்தர் நம்மளை சிட்சித்து நம்மளை திருப்புகிறார். அதனால ஒரு சிறிய தவறு வரும்போதே கர்த்தர் நம்மளை திருத்துவாரனா, அதாவது தண்டிப்பாரனா, உன்னை போல என்ன போல பாக்கியசாலி யாருமே இல்லைங்க. அல்லேலூயா.
இல்லைன்னா, இல்லையா நான் எவ்வளவு செஞ்சாலும் என்னை கர்த்தர் கண்டுக்கவே இல்லைன்னா உன்னை தண்ணி தெளிச்சு விட்டாருன்னு தான் அர்த்தம். வேதத்துல சொல்லப்படுது, வேசியின் பிள்ளைகள் அவர் என்ன பண்ணுவதில்லையா, சிட்சிப்பது இல்லை என்று கர்த்தர் சொல்றார். தேவ பிள்ளைகளே, ஒரு சின்ன பிரச்சனை இருந்தா கூட சமாதானம் போதா? சரீரத்துல ஒரு விதமான பலவீனங்களை காண்றீங்களா? கர்த்தர் உங்களை சிட்சிக்கிறார் என்று சொல்லி உடனே அறிக்கை செய்து பாவங்க என்ன குறை உங்களுக்குள்ள வந்து அறிக்கை செஞ்சு பாருங்க, கர்த்தர் திரும்ப உங்களை வெளிச்சத்துல கொண்டு வந்துருவார். அல்லேலூயா. இதை தான் சொல்றார். அவருடைய கோபத்தை அவன் சுமப்பான்றார். வடக்கு இஸ்ரவேல் ஜனங்க கர்த்தருடைய கோபத்தை சுமந்தாங்க. எங்க போறாங்க? அசிரியாவுக்கு போறாங்க. பிற்பாடு சொல்றாரு பாரு, அவர் என் வெளிச்சத்துல கொண்டு வருவார். பாருங்க, என்னை வெளிச்சத்துல கொண்டு வருவார் என்றார். திருத்தி திரும்ப கர்த்தர் என்ன பண்ணா, அவருடைய நீதி என்ன பண்ணுவானா பார்ப்பான், அவங்கள திரும்ப நான் சீர்படுத்திடுவேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிற்பாடுதான் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்னா, 10ல பாருங்க, என் சத்துருவானவன் என்று சொன்னா யார சொல்றாரு? அசிரியாவை சொல்றாரு. தேவ பிள்ளைகளே, பாவத்துக்காக அசிரியாவின் இடத்துல இவங்களை தண்டனைக்கு ஒப்பு கொடுத்தாலும் கூட சத்துரு கர்த்தர் விட்டு வைக்கலங்க. அல்லேலூயா. அதனால என்ன சொல்றாருன்னா, 3 காரியத்தை தீர்க்க வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. நீ அவனை காணும் போது வெட்கம் அவனை மூடுங்க. இதுதாங்க கர்த்தர் உனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். பாருங்க, உன் சத்துருவை வெட்கம் மூடுங்க, உன் கண்கள் காணும். அவன் வீதியில இருக்கிற தெருக்கள் இருக்கிற ஒரு மனுஷனால மிதிக்கப்படுகிற சேற்றை போல அவன் மிதிக்கப்படுவாங்க. அல்லேலூயா. சரி, இது மீகாவில் இருக்கிற ஒரு 3 சிறப்பு குறித்து நான் சொல்லிடுறேன், வேகமா பார்க்கலாம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, மீகா சொன்ன அதே வார்த்தையை எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 17ல இருந்து 18 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, மீகா என்ன வார்த்தையை சொல்லுகிறாரோ அதே வார்த்தையை மேற்கோள் யாரு காட்டுறாருன்னா எரேமியா தீர்க்க தரிசனவன மேற்கோள் காட்டுகிறார். இது எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 26:17 18 பார்க்கிறோம். இரண்டாவது சிறப்பு என்னன்னா, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து எங்க பிறப்பார் என்று அதை எடுத்து சொன்ன ஒரே தீர்க்கதரிசி யாருன்னா மீகா தான். ஏசாயெல்லாம் சொல்றாங்க, எரேமியா கூட சொல்றாங்க, தாவீது கூட சொல்றாரு இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு குறித்து. இம்மானுவேல் பிறப்பாரு, ஒரு கன்னிகர் இடத்துல பிறப்பாரு என்றெல்லாம் தீர்க்க தரிசனம் சொன்னாங்களே தவிர, பாருங்க, யார் எங்க பிறப்பார், இயேசு கிறிஸ்து எங்க பிறப்பார் என்று பெத்லகேம்ல பிறப்பார் என்ற ஒரு குறிப்பு கொடுத்த ஒரே தீர்க்கதரிசி யாருன்னா மீகா தான். இதை தான் ஏரோதுக்கு எடுத்து சொல்றாங்க. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருன்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆமே. சரி, மூன்றாவது சிறப்பு என்னன்னா, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல மனுஷனுக்கு சத்துரு யாருன்னா அவன் வீட்டாரே என்று சொல்லப்பட்டிருக்கும். இதைதான் அதாவது சீஷர்ல ஊழியத்துக்கு கர்த்தர் அனுப்பும் போது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்துல, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்துல சீஷர்ல ஊழியத்துக்கு அனுப்பும்போது சொல்றாரு, அதாவது மனுஷனு உன் வீட்டார் என்னவா இருப்பாங்க? சத்துருவாய் இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். மிதிக்கப்படுவார்கள் என்ற தலைப்புல ஒரு மூன்று காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். முதல் காரியம், உன் சத்துரு சேற்றை போல வீதியில மிதிக்கப்படுவாங்க. ஆமாங்க, கர்த்தர் அதை செய்வார். எப்ப செய்வார்னா ஆண்டவரத்துல கேளுங்க. எத்தனையோ பரிசுத்தவானுங்க அதாவது ஊழியத்தை தன் வாழ்க்கையை முடிக்கிற தருவாயில போவும் பலவீனப்பட்டு மரித்து இருக்கிறாங்க. அவங்க இடத்துல நாங்கள் போய் விசாரித்து இருக்கிறேன், நான் அப்படி ஆயிடுச்சு தம்பி, இதுக்காகலாம் கவலைப்படாதப்பா, நீதிமானுக்கு பூமியில சரி கட்டப்படும், பாவிகளுக்கும் துன்மார்களுக்கும் எத்தனை அதிகம் இருக்குது, என்னை இங்கேயே சிட்சித்து என்னை சீர்படுத்தி கர்த்தர் பரலோகத்துக்கு எடுத்துக்கிட்டம்பான்றார். அதனால தேவ பிள்ளைகளே, நாம் தேவனால தண்டிக்கப்படுகிற பிள்ளைகளாக இருப்போம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் முதலாவது காரியம் என்னன்னா, மீகா 7:10 படி முதல் காரியம், உன் சத்துரு பாருங்க வீதிகளிலே சேற்றை போல மிதிக்கப்படுவான். ஆமாங்க, இந்த மாசத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஆமென், அல்லேலூயா. செய்வாரா செய்ய மாட்டாரா? நிச்சயமா செய்வார். எப்போ உங்க பாவங்களை ஒப்புக்கொள்ளுங்களே, எசப்பா இந்த குறை இருக்குது, இந்த குறை இருக்குது, என்னை மன்னிச்சிடுங்க, என்னை சீர்படுத்துங்க, என்னை சிறப்படுத்துங்க ஆண்டவரே, அப்பா இது நிமித்தம் நான் சமாதானம் இல்லாம இருக்கிறேன், என்னை மன்னிங்கப்பான்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல இறங்கும் போது அதுக்கு யாரு காரணமா காணப்பட்டாங்களோ அவர்களை கர்த்தர் வீதியில இருக்கிற சேற்றை போல மிதித்து போடுவாருங்க. அல்லேலூயா. ஆமாங்க, கர்த்தர் நிச்சயமா செய்வார். ரெண்டாவது காரியம் கவனிக்கலாம். ரெண்டாவது காரியம் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் கொஞ்சம் சீக்கிரம் வாசிக்கலாம். ரெண்டாவது, மனுஷரால நீங்க மிதிக்கப்படுவீங்க.
நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள்.
சரி, முத காரியம் சொன்னேன், உன் சத்துரு வீதிகளிலே அதாவது சேறு மிதிக்கப்படுகிறது போல என்ன பண்ணப்படுவான்? மிதிக்கப்படுவான். அதுக்கு என்ன பண்ணா பாருங்க, 2 மாசம் கடந்துச்சு, 3வது மாதத்துக்கு வந்திருக்கோம். நம்ம சுத்திகரிச்சுக்கின்னு போகும்போது உன் சத்துரு மிதிக்கப்படுறதை நீ பார்ப்ப. ரெண்டாவது, தேவ பிள்ளைகளே, மனுஷனால நீங்க மிதிக்கப்படுவீங்க. எப்போ நம்ம மிதிக்கப்படுவோம்னு சொன்னா, நம்மளை மனுஷன் மிதிப்பான் என்று சொன்னா மத்தேயு 5:13 சொல்றாரு பாருங்க.
நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள்.
நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீங்க.
உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்?
ம் ம்
வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது.
அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை கவனிங்க.
உப்பு சாரமற்று போனா எதனால சாரமாக்கப்படும்? அது ஒன்றத்திற்கும் உதவாதுங்க. வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷனால மிதிக்கப்படுவதற்கு தான் அந்த உப்பு உதவும் என்று சொல்லுகிறார். அதனால சாரம் என்கின்ற ரட்சிப்பு உன்னை விட்டு போயிடக்கூடாது. சாரம் என்கின்ற அபிஷேகம், சாரம் என்கின்ற தரிசனம் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா நம்ம மனுஷனால நிந்திக்கப்படுவோம், மனுஷனால மிதிக்கப்படுவோம். சிம்சனை விட்டு அபிஷேகம் போனதுனாலதான் பாருங்க கண்கள் பிடுங்கப்பட்டு பாருங்க நையாண்டியை போல நம்மனா ஒரு பரியாசம் பண்ணப்படுகிறத நம்மனா தேவ பிள்ளைகளை பார்க்கிறோம். உப்பு சாரமற்று போகுமானா அது எதுக்கு உதவும்? ஒன்னுத்துக்கும் உதவாது. வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷனால மிதிக்கப்படுவதற்கும் அல்லாம வேற ஒன்றுத்திற்கும் உதவாது என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை கவனிப்போம். ஏற்கனவே உங்களுக்கு லேவியராகமத்தை வைத்து உப்பை குறித்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கவனிக்கலாம். தேவாலயத்துக்கு ஆடு மாடுகளை மட்டும் பலி கொண்டு போக மாட்டாங்க யூத ஜனங்க. உப்புகளையும் மூட்டை மூட்டையா கொண்டு போவாங்க. அது தேவாலயத்துல ஒரு புறத்துல என்ன பண்ணா அதாவது உப்புகள் அடக்கப்பட்டு இருக்கும். கவனிக்கலாம். அது பலிக்காக உப்பு என்ன பண்ணா பயன்படுத்தினாங்க தேவ பிள்ளைகளை. அந்த உப்பானது சாரமட்டு போச்சுன்னா ஒரு விதமான பழுப்பு நிறத்துல மாறப்படும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா சியோன் மலையில இருக்கிற தேவாலயத்துக்கு ஏறி போகும்போது அந்த பாறையில இருக்கிற தண்ணிகள் நிமித்தமாக, அதாவது ஜனங்க காலை வழுக்கி விடும் என்பதற்காக சாரமற்று போன அந்த உப்பை கொண்டு வந்து அந்த படிகள் மேலெல்லாம் என்ன பண்ண தெளிப்பாங்க, பாறைகள் மேலாம் தெளிப்பாங்க. அவங்க மிதித்து போகும்போது அவங்க காலை என்ன பண்ண அது பாதுகாக்கிறதா காணப்பட்டது. அப்போ உப்பு சாரமற்று போனா வெளியில கொட்டப்படுவதற்கும் மனுஷனால மிதிக்கப்படுவதற்கு தாங்க உதவுன்னு சொல்றாரு தேவ பிள்ளைகளே. அது மாத்திரம் இல்ல, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், புதிய ஏற்பாட்டின் நாட்கள தேவாலயம்ல ஜெப ஆலயங்கள் மட்டும்தான் காணப்பட்டது. ஒரு ஜெப ஆலயத்துல 200 பேர் நம்பரா இருப்பாங்க. யாராகிலும் ஒருத்தர் பின்வாங்கி போயிட்டாலும் கூட அவங்களுக்காக 119 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, 199 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ணி அந்த ஆத்துமாவை கர்த்தாவே நீங்க ரட்சிங்க கொண்டு வாங்க சொல்லி பாரப்படுவாங்க. அவங்க வந்த உடனே உடனே சேர்த்து கொள்ள மாட்டாங்க, ஜெபாலயத்துக்குள்ள சேர்த்து கொள்ள மாட்டாங்க. ஜெபாலயத்துல இருக்கிற 199 பேரும் வெளியே புறப்பட்டு போயிட்டு அவனை அந்த படியில கலத்திட்டு எல்லாரும் அவனை மிதிச்சு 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 உள்ள வருவாங்க. அதுக்கு பிற்பாடு தான் உள்ள வருவான். இதை தான் சொல்றார், உப்பு சாரமற்று போவோமானா. நமக்குள்ள பாவம் வந்துச்சுன்னா அபிஷேகம் போயிடுங்க, சாரம் போயிடுங்க. நீ நானும் சாரமுள்ள உப்பா இருக்கணுங்க, சுவை கொடுக்கிற உப்பா இருக்கணும். ரட்சிப்போடு கர்த்தரை ஆராதிக்கணும், ஆவில நிறைந்து கர்த்தரை ஆராதிக்கணும், தரிசனத்தோடு ஊழியம் செய்யணும். தரிசனம் இழந்து செய்யக்கூடாது. ரட்சிப்பு இல்லாம கர்த்தரை ஆராதனை செய்யக்கூடாது. அபிஷேகம் இல்லாம கர்த்தருக்காக எழுந்து பிரகாசிக்க முடியாது. இதெல்லாம் கர்த்தர் நம்ம கொடுக்கிற சாரம். ஆமே. அதனால அந்த சாரம் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், எத்தனையோ வல்லமையா பிரகாசித்த ஊழியர் கூட மிதிக்கப்பட்டாங்க. அதனால தேவ பிள்ளைகளை சாரம் இழந்தடாம கர்த்தருடைய பிள்ளை நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆமென். சரி, மூன்றாவது காரியம், லூக்கா சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனமும், சகரியா தீர்க்க தரிசன புத்தகம் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
போதும் போதும், கவனிக்கலாம். மூன்றாவது குறிப்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் சத்துருக்களை மிதிக்க கர்த்தர் அதிகாரம் கொடுப்பாருங்க. சீஷர்களை ஊழியத்துக்கு அனுப்பும்போது கர்த்தர் சொல்றார், இதோ சத்துருக்களையும் தேள்களையும் மிதிக்கும் சத்துருடைய சகல வல்லம் மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று உங்களை சேதப்படுத்தாது என்று கர்த்தர் நம்ம சொல்றாருங்க. தேவ பிள்ளைகளே, மூன்றாவது காரியம், முதல் காரியம் சொன்னேன், உங்களை தாழ்த்தி உங்கள் பாவங்களை ஒப்புக்கொண்டு கர்த்தரிடத்துல திரும்பும் போது யாரால நீங்க துன்புறுத்தப்பட்டீர்களோ, யாரால உங்கள் காரியங்கள் பறி போனதோ, தேவ பிள்ளைகளை அவங்க உங்க கண்களுக்கு முன்பதாக சேற்றை போல மிதிக்கப்படுவார்கள். வீதியில இருக்கிற சேற்றை போல மனுஷனால மிதிக்கப்படுறதை நீங்க பார்ப்பீங்க அந்த மாசத்துல. ரெண்டாவது தேவ பிள்ளைகளை, சாரமா இருக்கிற அபிஷேகம், ரட்சிப்பு, தரிசனம் போயிடுச்சுன்னா நம்ம மனுஷனால நம்ம மிதிக்கப்படுவோம், ஏளனமாய் பேசப்படுவோம். மூன்றாவது தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்கு சத்துருக்களை மிதிக்கிற தேலையும் பாம்பையும், அதாவது அது போல ஆபத்துகளை கொண்டு வருகிற ஆவிகளை, கிரியைகளை மிதிக்க கர்த்தர் உனக்கு அதிகாரம் கொடுக்கிறார். எப்ப கொடுக்கிறான்னா ஆண்டுடைய ஊழியத்தை செய்யணுங்க. ஆமாங்க, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும். ஆண்டுடைய ஊழியத்தை செய்யாம இருக்கக்கூடாது. என்ன தரிசனம், என்ன ஊழியத்தை கொடுத்தாரு, சிறுவர் ஊழியமா, சுவிசேஷ ஊழியமா, சபை ஊழியமா, என்ன ஊழியத்தை கர்த்தர் கொடுத்தாரோ அதை செய்யும் போது பாருங்க, நீங்க மிதிப்பீங்க, உங்களுக்கு ஒரு சேதமும் வராது. என்ன வராது? ஒரு சேதமும் வராது. சகரியா 10:5 படி நீங்க வெக்கப்பட்டும் போக மாட்டீர்கள் என்று சொல்றாங்க. கொஞ்சம் வாசித்தலாமா? 10:5 10:5.
அவர்கள் யுத்தத்திலே தங்கள் சத்துருக்களை வீதிகளின் சேற்றில் மிதிக்கிற பராக்கிரமசாலிகளைப் போல இருந்து.
மிதிக்கிற பாருங்க, யுத்தம் பண்ணுவாங்க உங்களுக்கு விரோதமா. சேற்றுல, தெருவில் இருக்கிற சேற்றை மிதிக்கிறது போல உன் சத்துருவை நீ மிதிப்ப, ஆனால் நீ வெக்கப்பட்டே போக மாட்டேங்க. ஆமாங்க, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானா பிதா ஆனவர் அவனை கனம் பண்ணுவார் என்று சொல்றார். அதனால கிறிஸ்துவனுடைய ஊழியத்தை செய்யும் போது உனக்கு விரோதமா இருக்கிற காரியத்தை நீ மிதிக்க கர்த்தர் உனக்கு அதிகாரம் கொடுக்கிறார்.
ஆமாங்க, அதிகாரம் கொடுக்கிறாருங்க. சொல்லுங்களேன் அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறாரு. பாருங்க, ஒரு சேதமும் வராது, நீங்க வெக்கப்பட்டும் போக மாட்டீங்க. முழங்கால் படி இல்லாமா? முழங்கால் படி இல்லாமா? ஆண்டவர் இந்த மாதத்துல கொடுக்கிற வாக்கு தத்தம், கொடுத்த வாக்கு தத்தம் என்னவென்று சொன்னா பாருங்க, உன் சத்துருவானவளை நீ பார்க்கும் போது வெட்கம் அவங்களை மூடுங்க. உன் கண்கள் காணும் போது அவங்க வீதியில இருக்கிற சேற்றை போல மிதிக்கப்படுவாங்க. தேவ பிள்ளைகளை மூன்று காரியத்தை பார்த்தோம். மிதிக்கப்படுகிற மூன்று காரியத்தை பார்த்தோம். நீ உன் பாவத்தை ஒப்புக்கொண்டு கர்த்தரிடத்துல திரும்புயானா, தேவனால தண்டிக்கப்படுகிற பாத்திரமா நீ காணப்படுவாய்னா, உன் சத்துரு வீதியில நீ மிதிப்பங்க. ரெண்டாவது, தேவ பிள்ளைகளே, நீங்க மனுஷனாலும் மிதிக்கப்படுவீர்கள் என்று சொல்றார். எப்போ அது சாரமற்று போயிட்டாங்க. மூன்றாவது, தேவ பிள்ளைகளை கவனிப்போம். மூன்றாவது பாருங்க, சத்துருக்களை மிதிக்க கர்த்தர் அதிகாரம் கொடுக்கிறாருங்க. சர்பத்தை போல தேலை போல ஆபத்துள்ள காரியங்களை கொண்டு வருகிற பிசாசு நீங்க மிதிக்க கர்த்தர் அதிகாரம் கொடுக்கிறார். அதற்கு என்ன பண்ணும்? ஊழியம் செய்யணுங்க. அதனால உங்களுக்கு ஒரு சேதமும் வராது, நீங்க வெக்கப்பட்டும் போக மாட்டீங்க. எழுந்து நிற்கலாமா? காணிக்க நேரம், காணிக்க எடுத்து முடிச்சோன்னு ஜெபிக்கலாம். எழுந்து நிற்கலாமா? பிரைசோலா, பிரைசோலா, பிரைசோலா. தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஜெபிக்கலாம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கடந்த இரவும் பகலுமாய் எங்களை காத்து இந்த மூன்றாவது மாதத்துல அன்றைய வாக்கு தத்தங்களோடு எங்களை பிரவேசிக்க செய்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே நீங்க ஆசீர்வதிங்க ஐயா. யூடியூப் வாயிலாக இந்த வாக்குத்தத்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஐயா. அது மாத்திரம் இல்லை, கான்பரன்ஸ் லைன்ல இருந்து மட்டும் உம்முடைய வார்த்தை கேட்ட பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அந்த பிள்ளைகளையும் யூடியூப்ல இருக்கிற பிள்ளைகளையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே கான்பரன்ஸ் லைன்ல உம்முடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளும் அடியனும் உமது அபிஷேகத்தை சார்ந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால கர்த்தாவே ஆசீர்வதிக்கிறேன். என் தகப்பன் நீங்க ஆசீர்வதி, எல்லா தேவைகளையும் சந்திங்க ஆண்டவரே. இந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவீராக. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல மறவாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.